வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு. அங்கே ஒரு வீட்டுக்குச் சென்று ஒருவரும் அதை அறியாதிருக்க விரும்பியும் அவர் மறைவாயிருக்க முடியாமற் போயிற்று. மார்க்கு அதிகாரம் ஏழு இறை வசனம் இருபத்தி நான்கு.
ஓய்வின்றி உழைப்பவர். அக்டோபர் முப்பத்தி ஒன்று லுத்தரன் திருச்சபைகளின் சீர்திருத்த நாளாக கொண்டாடப்படுகிறது. மார்ட்டின் லூத்தர் அவர்கள் திருச்சபை சீர்திருத்தத்திற்காக அயராது உழைத்தார். கள்ள உபதேசங்களுக்கு எதிராக குரல் கொடுத்தார். முக்கியமாக லத்தீன் மொழியில் மட்டுமே இருந்த திருமறையை ஜெர்மானிய மொழியில் மொழிபெயர்த்தார். அவரது இந்த பெரும் முயற்சியால்தான் இன்று திருமறை நம் கையில் இருக்கிறது. இனி ஒருவரும் கடவுள் பெயரை சொல்லி நம்மை ஏமாற்ற முடியாது. மார்ட்டின் லூத்தர் ஓய்வில்லாமல் உழைத்ததின் விளைவை இன்றைக்கு நாம் அனுபவிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவும் ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருந்தவர். ஒரு நாள் அவருக்கு ஓய்வு தேவைப்பட்டது. ஓய்வெடுக்க ஒரு வனாந்தரமான இடத்தை தேடி போனார். ஜனங்கள் அதை அறிந்து கொண்டனர். அவருக்கு முன்னதாக வனாந்தரத்தில் வந்து நின்றனர். அவர்களோடு பேசத் தொடங்கிவிட்டார். ஓய்வை மறந்துவிட்டார். இந்த நாளுக்குரிய தியான வசனத்தில் இயேசு ஒரு வீட்டிற்குள் தனித்திருக்க விரும்பினார். ஆனால் அதையும் ஜனங்கள் அறிந்து கொண்டனர். வீட்டை சுற்றி வளைத்து கொண்டனர். இயேசுவும் தம்மை தேடி வந்த ஜனங்களை வெறுமையாக அனுப்பாமல் அவர்களோடு திருப்பணி செய்ய தொடங்கிவிட்டார். இந்த நிகழ்வுகள் மூலம் இயேசு நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பது புரிந்து கொள்கிறோம். தனது ஓய்வை விட, தன் தூக்கத்தை விட நம்மை நேசிக்கிறார். தூங்கிக் கொண்டிருந்த தந்தையையோ அல்லது தாயையோ எழுப்பும்போது அவர்கள் மிகவும் கோபப்படுவார்கள். இந்த வீட்டில் கொஞ்ச நேரம் கூட எனக்கு ஓய்வெடுக்க முடியவில்லை என்று சலித்துக் கொள்வார்கள். இயேசு கிறிஸ்துவோ எந்த ஒரு சலிப்புமின்றி மக்களை ஏற்றுக்கொண்டார். சிலுவையில் அவரின் அன்பின் உச்சத்தை நாம் பெற்றுக்கொண்டோம். அவர் அன்பு பிசாசுகளை விரட்டுகிறது, நோய்களை குணமாக்குகிறது, பாவத்திலிருந்து விடுவிக்கிறது, விண்ணுலக வாழ்வை தருகிறது. இவை அனைத்திற்கும் அவர் அன்பு நம்மை தகுதிப்படுத்துகிறது.
நாம் ஜெபிப்போம். அன்பின் கடவுளே, உமது அன்பில் நிலைத்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். சிலுவைநாதர் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: இயேசு கிறிஸ்துவும் எப்படி உழைத்துக் கொண்டிருந்தவர்? இயேசு கிறிஸ்துவும் எப்படி உழைத்துக் கொண்டிருந்தவர்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.